என்ன திடீர்னு குழலா மாறிட்டானா? ஓ, இந்த வர்றான். கொண்டா,
கவனமா பாத்துக்கடா.
கவலையே படாத, ஒரு இடம் பாக்கி இல்லாம சுத்தமா எல்லா இடத்துலயும் ஒட்டிடுவேன். பிரின்சிபல் மட்டும் அசையாம இருந்தாரு, அவர் முதுகிலேயே ஒட்டுவேன்.
உன்னை நம்பிதான்டா நான் புறப்படுறேன்.
நாராயணா, யோ அவனை கூப்பிட்டையா? நாராயணா, நீ கவலைப்படாத. நாராயணன், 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 இது எனக்கு. பசகாய்ச்சறதுக்கு போஸ்டர் ஓட்டுறதுக்குன்னு சொல்லி இவங்கிட்டையும் இருநூறு முந்நூறு கறந்துருவோமா?
முத்துக்கருப்பன், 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 உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, முத்துக்கருப்பன், முத்துக்கருப்பன், உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு.
ஒளியறதுக்கு இடம் தேடுறேன்டா, வாடா.
Stop it, stop it, stop it! Change the music. One, two, three, four.
Stop it. என்ன விளையாடுறீங்களா? அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வால் போஸ்ட் அடிச்சிருக்கேன், இன்னும் அஞ்சு பைசா கூட கொடுக்கல. சீப்பா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கண்ணியமா மரியாதையா டீசெண்டா தேர்தல் பிரச்சாரம் நடத்துங்கப்பா.
ஐ, செய்யறங்க. அம்மா தாயே,
டிவியில சேர்ந்து பாடுவோம் நிகழ்ச்சியா நடத்துறீங்க, ராப்பிச்ச மாதிரி ஒன்னா கத்துறீங்க.
இத பிச்சங்கத நிதி.
என் விதி பாட்டில் காலியாயிருச்சு, இன்னொன்னு வாங்கிட்டு வாடா.
எனக்கு எப்படியாவது ஓட்டு போடுங்க. சிரிக்கிட்டு போட்டுருவோம்.
ஜெயராமன் ஜெயித்தால் வாரத்தில் ஐந்து நாட்கள் விடுமுறை. அப்படின்னா காலேஜ் எதுக்கு?
பியூட்டோ.
கையில கத்திய வச்சுக்கிட்டு மதுரை வீர மாதிரி போசாடா கொடுக்குற, உன்னை கிழிச்சு எறியறேன்டா. காசு கேட்டா கத்தி சைக்கிள் செயின் பிளேடுன்னு சொல்லி மிரட்டுற. இழிச்சவாய் இந்த பேமானி ஒருத்தன் தான் காசு கொடுத்துருக்கான், அவன் போஸ்டரை கையில வச்சுக்கிட்டு ஒட்டாம அலையிறேன். உன் போஸ்டர் மேல அவனை ஒட்டி என்ன பண்றான் பார். இந்த எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ற மாதிரி மோசமான பொழப்பு எதுவும் கிடையாது. அதுலயும் ரெண்டு பார்ட்டிட்டையும் காசு வாங்கிட்டு ரெண்டு பார்ட்டிக்கும் பச தடவி ரெண்டு பார்ட்டி முகத்திலையும் ஒட்டி, இது ரெண்டு பார்ட்டிக்கு சுவர்ல ஒட்டி வர்றதுக்குள்ள ஏன் ரெண்டு இடுப்பு ஒடிஞ்சு போச்சு. எப்படி ரெண்டு இடுப்பு? நான் என்ன உளறேனா? ஒரு இடுப்பு தானே. எப்படியோ டயர்டா போய். இது யார் அது? ஓ கவிஞனா, என்ன பண்ற?
ஆரம்பிச்சிட்டியா? காலேஜே எலெக்ஷனுக்காக பரபரப்பா அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ மட்டும் தான்டா மரத்தடியில தனியா உட்காந்து கவிதை எழுத முடியும். சரி, லேட்டஸ்டா என்ன எழுதியிருக்க? செருப்பா? செருப்புன்னு சொல்லுதா?
ம், ஒரு செருப்பு சொல்லிச்சு, சில தேசங்களையும் சில ஆட்சிகளையும் பார்க்கும் பொழுது மீண்டும் நாங்களே சிம்மாசனத்துக்கு வந்து விடலாமா என்று யோசிப்பதுண்டு.
ஓஹோ, பரதன் அரசாண்டதான் மறைமுகமா சொல்ற. செருப்புக்கு சிம்மாசனம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். எங்கேயோ டச் பண்றடா நீ. வாஸ்தவமா இந்த கவிதையை வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும். ஆனா கண்டிப்பா நீ அடி வாங்குவ. ஐயோ, அடிக்க வந்துகிட்டு இருக்கானுங்கடா.
என்னடா
எங்க தலைவர் போஸ்ட் மேல போஸ்ட் விடுறியா?
இல்ல, நான் தெரியாம
ம் எலெக்ஷனா இல்ல தெருக்கூத்தா?
தெருக்கூத்து.
ஆ
Sorry sir, election.
எந்த வருஷமும் இந்த மாதிரி நடந்தது இல்லை சார்.
இந்த வருஷம் நடக்குதே, இது உங்க period.
Shut up. I can't tolerate this nonsense. காலேஜோட பேரே கெட்டு போச்சு. I am going to stop this election.
Correct sir, பசங்களை ஒழுங்கா நடக்க வைக்கணும்.
Professor, முதல்ல நீங்க ஒழுங்கா நடங்க, அப்புறம் ஸ்டூடெண்ட்ட சொல்லலாம்.
Yes sir. Okay sir.
We want election. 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 We want election.
Election.
Silent. உங்களுக்கு வேண்டியது எலெக்ஷனா? அதை நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
Chairman. Chairman.
Silence please. உங்களுக்கு வேண்டியது யூனியன் சேர்மன், அவ்வளவுதானே? நானே ஒரு ஸ்டூடெண்ட்டை நாமினேட் பண்ணிருக்கேன்.
Who is that?
Fire.
Suspense வைக்காதீங்க சார், சீக்கிரம் சொல்லுங்க.
நான் நளினியை நாமினேட் பண்ணிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஆட்சேபணம் இல்லையே?
ஆட்சேபனையா? அதிர்ஷ்டம், லக்கி.
நளினி, நளினி.
நோ நோ, நான் சம்மதிக்க மாட்டேன் சார்.
நளினி, காலேஜ் கலாட்டா இல்லாம நடக்கணும்னா நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
I'm sorry sir.
Please Nalini, நீங்க ஒத்துக்கணும்.
சரி சார், நான் சம்மதிக்கிறேன்.
Union chairman Nalini.
Congratulation.
Chairman Nalini, Nalini, Nalini chairman.
Thank you sir. ரகுக்காக தான் நான் இதை போட்டுக்கிட்டேன். சரி, நீ போனா வரேன். ஹாய் ரகு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கங்க்ராச்சுலேஷன்.
அப்பா,
என்னடா அது மாலையும் கையுமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, என்ன காலேஜ் யூனியன் சேர்மனா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்குதான் இந்த அம்மக்களம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்னாலே அமக்கலம் தான். என்னம்மா இவ்வளவு சுமைய சுமந்துக்கிட்டு? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு போர்ட்டர் ஏற்பாடு பண்ணிருப்பேன். இன்னும் பத்து புத்தகம் கொண்டு போகலாம்.
பிறந்ததுல இருந்து நான் அம்மாவை பார்த்ததே இல்லை. அப்படி பார்க்கணுங்கிற ஏக்கமும் என் மனசுல ஏற்பட்டதே இல்லை. ஏன் தெரியுமாப்பா? இது வரைக்கும் எங்க அப்பா எனக்கு எந்த குறையுமே வச்சதில்லை. என்னோட அப்பா அம்மா எல்லாமே நீங்க தான்ப்பா.
என்னடா ஐஸ் வைக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
ம்
நான் யூனியன் சேர்மேன் ஆயிட்டேன்ல, அப்ப எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது செய்யணும்ல.
ம் கட்டாயமா கட்டாயமா.
எங்க காலேஜ்க்கு ஒரு ஆடிட்டோரியம் கட்டி கொடுக்கறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
Very good.
ரெண்டு லட்சம் ஆகும்.
ஆமா, உங்க காலேஜ் கமிட்டியில இருக்கிறவங்க எல்லாம் கஞ்ச பசங்களாச்சே.
அதை பத்தி எனக்கு என்னப்பா கவலை?
அப்ப காசுக்கு எங்க போவீங்க?
உங்ககிட்டதான்.
டேய் டேய்,
ம், பேசக்கூடாது, நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
நானும் சாங்ஷன் பண்ணிட்டேன்.
எல்லாருக்கும் கற்றவர்க்கும் ஓம் நளினியோ நம நளினியோ நம, கண்ணே நம, லிப்பே நம, மூக்கே நம, வாயே நம.
ஏன்டா டேய், உனக்கு மணி அடிக்கிறதுக்கு நேரம் காலம் கிடையாது.
எனக்கு மூடு வந்தா அடிப்பேன் நம, அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணி.
இவங்கிட்ட பேசு கேட்டா பிரஷையே புடிங்குவான். பேசாம பல் தேக்காம போயிருவான்.
கல்லூரி மாணவர்களுக்கும் வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த கவிதை போட்டி இப்பொழுது ஆரம்பமாகின்றது. கவிதைக்கான தலைப்பு thendral varum theru. கல்லூரி கவிஞர்கள் கவிதை பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி ஒரு தலைப்பாக்குது, ஏதாவது தலைப்பு இது?
தென்றல் வரும் தெருவா தலைப்பா இது? சேல தலைப்பு மாதிரி நீளமா இருக்கு, ஒண்ணும் புரியலையம்மா. தென்றல்னு சொல்லு, ஆயிரம் கவிதை பாடுறோம். தலைப்ப மாத்து, தலைப்ப மாத்திரியா இல்லையா?
நான் சொல்றத, ஐயோ சண்டையில போடாதீங்க. முத்துக்கருப்பன் பிளீஸ், கலாட்டெல்லாம் வேணாம். எனக்காக கொஞ்சம் தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்க.
இல்லைன்னா காலேஜ் மானமே போயிடும். ப்ளீஸ்.
தலைப்பு வச்சுக்காங்களாம் தலைப்பு.
இந்த தலைப்புல கவிதை பாட யாராலுமே முடியாதுக்கா.
ஏன் முடியாது?
உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாரையாவது கவிதை பாட சொல்லு பாப்போம். தென்றல் தெருவுல வருதா இல்ல டீ கடையில வருதான்னு.
டேய், சாதாரண பையன் சவால் விடுறான்டா.
நீ உட்கார். நளினியுடைய மானத்தை நான் காப்பாத்திட்டு வர்றேன்.
நீ உட்கார், ரெடியா உட்கார்.
சரி.
கவிதைன்றது உயர்ந்த விஷயம்டா.
அப்ப நீ உட்கார்.
போய் நிமித்திட்டு வரேன்டா.
சரி போ.
போட்டா. இளஞ்சிங்கங்களே, நான் காட்டுகிறேன் தென்றல் வரும் தெருவை. தமிழாம் என் தருவை, கன்னத்தில் பருவை, கழுத்தில் மறுவை, அழகான உருவை. இதுதானடா வருவை. காதல் எலவ். காதல் என்பது எதுவரை உங்களுக்கு தெரியுமா?
கல்யாண காலம் வரும் வரை.
அடுத்த காதலி கிடைக்கும் வரைடா. அந்த காதல் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? காதல் என்றால் என்ன? மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல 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 என்று சொன்னது யார்? குணா. யா ராக்கம்பாவை பார்த்து ராக்கம்பா கையை தட்டு என்றான் யார்? <laughs> தளபதி. என்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா என்று சொன்னான் யார்? அந்த இசைஞானி இளைய ராஜா. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது?
இருபத்தி நாலு மணி நேரமா சினிமா தியேட்டர் சுத்துறேன்னு தெரியுது. இறங்கப்பா.
தெரிஞ்சிச்சுல, விட்டுருங்க. கைத்தட்டல் வாங்கணும்னு நினைச்சேன், வாங்கிட்டேன். ஆனால்
ஐயோ,
தென்றல் வரும் தெருவினிலே பால் இருக்கு, பழம் இருக்கு,
கல்லிருக்கே.
நான் இருக்கணும்பா. முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம கல்லூரியோட மானத்தை காப்பாத்த ஒருத்தரால தான் முடியும். ரகு, எனக்காக வாங்க. யூனியன் சேர்மனா இல்ல, ஒரு ரசிகையா உங்களை கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் வாங்க. வாங்க ரகு, கமான்.
ஆமா, இவர் மட்டும் பாடி கிழிக்க போறாராக்கும்.